பாஜகவும் பிரதமர் Modiயும் நாட்டுக்கும் கேடு வீட்டுக்கும் கேடு என தெரிவித்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின், பாஜகவின் பி டீமாக செயல்படும் எடப்பாடி பழனிசாமியின் வேஷம் மக்களிடம் எடுபடாது என்றும் கூறினார். மாதவரத்தில் திமுக கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து பரப்புரை கூட்டத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உரையாற்றினார். அப்போது ஆண்டுக்கு இரண்டு கோடி வேலைவாய்ப்பு என கடந்த தேர்தலில் அளித்த வாக்குறுதி என்னவானது என கேள்வி எழுப்பிய அவர், வேலையில்லா திண்டாட்டத்தால் எண்பத்தி மூன்று விழுக்காடு இளைஞர்கள் தவிப்பதாகவும் கூறினார். தேர்தலுக்காக தமிழ்நாடு வரும் பிரதமர் மோடி பத்து ஆண்டுகளில் ஒரு சிறப்பு திட்டம் கூட கொண்டு வராதது ஏன் என்றும் கேள்வி எழுப்பினார். மக்களுக்காக பல திட்டங்களை திமுக அரசு நிறைவேற்றி வரும் நிலையில் அவர்களை நடுத்தெருவில் நிற்க வைக்கும் திட்டங்களையும் சட்டங்களையும் ஒன்றிய பாஜக அரசு கொண்டு வருவதாகவும் சாடினார்.
ஒரு ரூபாய் கூட கொடுக்கப்படாத மெட்ரோ இரண்டாம் கட்ட பணிகளுக்கு அறுபத்தி மூணாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஆறு கோடி ரூபாய் கொடுத்ததாக சொல்லியிருக்காங்க. சென்னை முழுக்க மெட்ரோ பணிக்காக சாலைகள் தோண்டப்பட்டு பணிகள் ஸ்லோவா நடக்குது. அதுக்கு என்ன காரணம்? ஒன்றிய பாஜக அரசு ஒரு பைசா கூட பணம் தராததுதான் காரணம். இருந்தாலும் பணிகளை முடிச்சாகணுமே, திட்டத்தை செயல்பாட்டுக்கு கொண்டு வரணுமேன்னு மாநில அரசே நிதி சுமையை ஏற்றுக்கிட்டு பணிகளை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இதனால நம்ம அரசுக்கு ஆண்டுக்கு பன்னெண்டாயிரம் கோடி கூடுதலாக செலவாகுது. தொடர்ந்து சொல்றோம், பாஜகவும் பிரதமர் Modiயும் வீட்டுக்கு கேடு, நாட்டுக்கும் கேடு. பிரதமர் மோடி இரவுகள் அறிவித்த அறிவிப்புகள் எல்லாம் மாற்றி இந்தியாவில் விடியலை ஏற்படுத்தத்தான் இந்தியா கூட்டணியை அமைச்சிருக்கிறோம்.
ஒன்றிய அரசின் ஜிஎஸ்டி, விவசாய சட்டங்கள், சிஏஏ சட்டம் போன்ற மக்கள் விரோத நடவடிக்கைகளுக்கு ஆதரவாக இருந்துவிட்டு அதிமுக இப்போது நாடகமாடுவதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். ஆனால் அதிமுகவை மக்கள் ஒருபோதும் நம்ப மாட்டார்கள் எனவும் அவர் தெரிவித்தார்.
ஐயன் திருவள்ளுவர், தந்தை பெரியார், அண்ணல் அம்பேத்கர்னு தமிழ்நாடு பெரிதும் மதித்து போற்றும் ஆளுமைகள் மேல பாஜக காவி சாயம் பூசினதை கைகட்டி வாய்ப்புத்தி வேடிக்கை பார்த்தார். இவ்வளவு ஏன், தன்னுடைய சொந்த கட்சி தலைவர் சொந்த கட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு பாஜக காவி சாயம் பூசினதையே கண்டுக்காம இருந்தவர் தான் பழனிசாமி. அவர் தான் இந்த தேர்தலில் பாஜகவோட உத்தரவுப்படி பி டீமா நிற்கிறார். இது கூட அவரோட சொந்த முடிவில்லை, பாஜக எழுதி கொடுத்த ஸ்கிரிப்ட். இவர் நாடாளுமன்ற தேர்தலுக்காக நடிக்கிறார். பழனிசாமி வேஷமெல்லாம் மக்கள்கிட்ட எப்பவுமே எடுபட போவதில்லை. இந்த தேர்தலை இந்தியா கூட்டணியை வெற்றி பெற வைக்க இந்தியா முழுக்க எல்லா மாநில மக்களும் தயாராகிட்டாங்க.
கார்ப்பரேட்டுகளுக்கு ஒன்றரை லட்சம் கோடி ரூபாயை தள்ளுபடி செய்த ஒன்றிய பாஜக அரசுக்கு சாமானிய மக்கள் மீது கருணை இல்லை என்றும் முதலமைச்சர் குற்றம் சாட்டினார். ஜிஎஸ்டி போன்ற நடவடிக்கைகளால் மோடியின் நண்பர்களான பெரும் பணக்காரர்கள் மட்டும்தான் பொருளாதார சுதந்திரமாக இருப்பதாகவும் இதற்கு இந்தியா கூட்டணி முடிவு கட்டும் என்றும் அவர் தெரிவித்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.